السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இஅ்திகாஃபில் பேண வேண்டிய சில ஒழுங்குகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாம் அல்லாஹ்விற்காக இஅ்திகாஃப் இருக்கும்போது சில விஷயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்வது சிறந்தது. இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது நாம் தேவைக்காக மஸ்ஜிதிலிருந்து வெளியே செல்லலாம். அதே போல குடும்பத்தாரிடம் அவசியமானதை பேசலாம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை நமக்கு ஹதீஸ் மூலமாக சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். நோயாளியை விசாரிக்காமல் இருப்பதும், ஜனாசாவில் பங்கெடுக்காமல் இருப்பதும், மனைவியை தீண்டாமலும் அணைக்காமலும் இருப்பதும், அவசிய தேவையை முன்னிட்டு தவிர வெளியே செல்லாமல் இருப்பதும் நபி வழியாகும். இதை ஹதீஸில் நாம் பார்க்கலாம். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில விஷயங்களை முறிக்கக்கூடிய காரியங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது உலக விஷயத்தை நாம் பேசாமல் இருக்க வேண்டும். அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், திக்ர்களில் ஈடுபட வேண்டும், தொழுது கொண்டு இருக்க வேண்டும். தேவையில்லாத வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த இஅ்திகாஃபின் போது சில ஒழுங்குகளை சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இஅ்திகாஃப் நாம் அல்லாவிற்காக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சில விஷயங்களை பேணுதலாக நாம் இருக்க வேண்டும். ஆக அல்லாஹ் நாம் அனைவருக்கும் இந்த இஅ்திகாஃபின் மூலமாக அமல் செய்து நன்மையை பெறக்கூடிய தௌஃபிக்கை தருவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.